ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் சந்திச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன ராணி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பதிவு பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் சொல்றோம். என்ன ராணி, நாங்க பாட்டி தாத்தா ஆயிட்டோம்.
ஆமா.
உங்க எல்லாருக்கும் நல்லா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இப்ப நான் சொல்றேன். அது மட்டும் கிடையாது ராணி, உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம வந்து உஷாரா இருக்கணும்.
ஆமா.
அதாவது இந்த பட்டி டிங்கர்லாம் பார்த்து அந்த பாட்டி தாத்தா அப்படிங்கிறத அப்படியே மறைச்சிடணும் நம்ம.
ஆ. ம்.
இன்னைக்கு சொ- சொல்லு.
ஏன் இயற்கையாவே இருந்தா என்ன?
அதாவது நம்மளால எவ்வளவு காலம் இளமையா இருக்க முடியுமோ அவ்வளவு நாள் இருப்போம்.
ஆ, அதுக்கு மனசு இளமையா இருக்கணும்ல.
அதையும் மீறி, அது உண்மைதான், அதையும் மீறி நம்ம உடம்பு வந்து ஒத்துழைக்காம நம்மளோட வயது முதுமை காரணமாக வெளிப்படும் போது தெரியப்படுத்துவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே போதும். சரி. ம்.
முடிஞ்ச வரைக்கும் இளமையா இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பூரா பண்ணலாம் இல்லையா?
ஆமா. ஏங்க மனசு சந்தோஷமா இருந்தாலே நம்ம இளமையா இருந்த மாரி தான்.
பாத்தீங்களா, இது உண்மைதான்.
சரிதானே?
அதாவது மனசு இளமையா இருந்தா போதும், உடல் தோற்றம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ. ம்.
மனசு இளமையா இருந்துச்சுன்னா நம்ம கடைசி காலகட்டம் வரைக்கும் நம்ம இளமையா தான் இருப்போம் இல்லையா ராணி?
ம்.
கரெக்ட் தானே?
ஆமா. கரெக்ட்.
கரெக்டு. ஆஹ் அது நம்ம பாட்டி தாத்தா ஆயிட்டோம்னு சொல்லிட்டோம், பேரனா பேத்தியான்னு சொல்லல, சொல்லு.
ம். ஆ பேத்தி.
பேத்தி. அதாவது உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம், உங்களுக்கு பேத்தி பிறந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் என்னோட மக பிறந்து பிறக்கும் போது எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ அதை விட இன்னும் பல மடங்கு சந்தோஷமா இருக்கு எனக்கு. இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களோட ஆசீர்வாதமும் எங்களோட பேத்திக்கு கண்டிப்பான முறையில தேவை.
சரி.
ஆஹ் சரி, இன்னைக்கு பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பதிவு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராணி, இப்போ நார்மலா ஒருத்தவங்க ஒரு பாடி மெஷர்மெண்ட் உரியவங்களுக்கு கப் சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசா இருக்கிற பட்சத்துக்கு ப்ளவுஸ் போடும்போது இறுக்கமா இருக்கும் இல்லையா?
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இன்னொரு ஒரு சிலருக்கு அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி கப் ஷேப் வந்து கம்மியா இருக்கும், அந்த கிராஸ் கம்மியா இருக்கும்.
ம். ஆமா.
அப்ப அந்த ப்ளவுஸ் போடும்போது அந்த கப் ஷேப் மட்டும் லூஸா இருக்கும்.
ம். ஆ.
அப்ப அது ஒரு சிலருக்கு பிடிக்காது.
ம்.
நிறைய பேருக்கு வந்து ஓவர் கப் ஷேப் ஓவர் டைட்டா இருந்தாலும் பிடிக்காது, அது மாதிரி லூஸா இருந்தாலும் பிடிக்காது.
முடியாது.
இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரிக்ஸ் சொல்ல போறேன். இது வரைக்கும் நான் சொல்லாத விஷயம் இதை நான் சொல்ல போறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இதை கூட நிறைய பேர் ஆஹ் என்ன பண்ணலாம், டாட்டை வந்து குறைச்சி பிடிக்கலாமா கூட்டி பிடிக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பீங்க இல்லையா?
நெறைய பேரு என்ட்டயுமே டவுட் கேட்டுருக்காங்க.
கேட்டிருக்கிறாங்கல்ல. இன்னைக்கு அது ரொம்ப ஈஸியான மெத்தட்ல தச்சு காமிக்க போறேன். ராணி, இப்ப நீ போட்டுருக்கிற பிளவுஸ் தான், அதன் மூலியமா தான் உங்களுக்கு தச்சு காமிக்க போறேன்.
ஓ! அப்படியா?
ரொம்ப ஈஸி. ஒரு அந்த ஃப்ரண்ட் பீஸ்ல அந்த கப் பெல்ட்டு பெல்ட்டும் பெல்ட்டும் அந்த பாடி பீஸும் அட்டாச் பண்ணும்போது என்ன பண்ணுனா அந்த கிராஸ் லூஸ் கிடைக்கும் இல்லை டைட் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
ம். ம்.
ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான்.
ஓ! சரி, சரி. ம்.
இதை ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும்.
ம்.
ரைட்டா?
ஃபைன்.
அதே மாதிரி வழக்கம் போல ஏதாவது ஒண்ணு சொல்லணும்னு வாய் துரு துருன்னு இருக்கு, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, அதையும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க.
அதாவது வாழ்க்கையில பணம் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். என்ன ராணி, வாழ்க்கையில பணம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது.
ம்.
ஆனா பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொன்னா அது முட்டாள்தனம். அதை நான் கண்டிப்பான முறையில சொல்லுவேன்.
ம்.
இருந்தாலும் நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம சொந்தமாக இருக்கட்டும், நட்புகளாக இருக்கட்டும், இல்ல வெளி உறவுகளாக யாராக இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மதிப்பும் மரியாதையும் நம்ம கிட்ட கொடுப்பாங்க.
ம்.
என்ன ராணி, இதை நிறைய பேரோட விஷயங்களை நான் பார்த்திருக்கேன், என்னோட விஷயங்களும் நடந்திருக்கு. அது மாதிரி நம்மளோட கஷ்டங்கள் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, நம்ம கிட்ட தேவை தேவையில்லாத பணம் இல்லாத பட்சம், அதாவது பணம் வறுமையில இருக்கிற சூழ்நிலையும் நம்ம கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு என்ன மரியாதை கிடைக்குது அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா தெருவில் இருக்கிற நாய்க்கு சமமான ஒரு மதிப்பு தான் கிடைக்கும்.
ம். ம்.
எல்லாருக்கும் பொதுவா சொல்ற விஷயம்தான், நம்மகிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நம்மளை மதிப்பிடுறாங்க. இது எல்லாருக்குமே தான், யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவாகவே உலகத்துல எல்லாரும் இப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர வேண்டாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து தனக்குன்னு ஒரு சுயமரியாதை இல்லாத, அது புரிதல் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறது, எப்படி ஜெயிக்கிறது, எப்படி நம்ம அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒருத்தவங்க நம்மளை ரொம்ப கேவலமா நினைச்ச ஒரு நாயை கூட கேவலமா மதிச்சு மதிச்சு இல்ல மரியாதை கொடுக்காம நம்ம சுயமரியாதை தட்டி எழுப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கே ஒரு ரோசம் வரும், ரொம்ப ஒரு ஆவேசமான ஒரு வைராக்கியம், கோபம், வெறி எல்லாமே வரும். நம்மளும் வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்மளை ஒருத்தர் அசிங்கப்படுத்திட்டான், ஒருத்தர் இன்னொரு பக்கம் நம்ம அவமானப்படுத்திட்டான், இனிமேல் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வரும்.
ம்.
அது வரைக்கும் காத்திருக்காதீங்க. என்ன ராணி சொல்ற?
கண்டிப்பா.
ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து நம்மளை தட்டி எழுப்பிட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அந்த வெறி வரணும்ன்ற அவசியம் இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன தேவை, நம்ம எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நம்ம வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கலாம், ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை, வாழ்க்கையில எப்படி தோக்காம நம்ம இலக்கு அடையிறதுக்கு உண்டான வழிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். அது மட்டும் கிடையாது, ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே ஒரு படிப்பு சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில இருந்தே நம்மளுக்குன்னு ஒரு சுய தொழில் இருக்கணும்.
ம்.
எவ்வளோ தொழில் இருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தொழில் பிடிச்சிருக்கும். ஆனா குறிப்பா பெண்களுக்கு அந்த தையல் தொழிலை கைவசம் வச்சுக்கோங்க. அது வந்து எந்த காலகட்டத்திலையும் உதவும். நீங்க தச்சு வருமானம் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களோட தேவைக்கு தைக்கணும்னா கூட அந்த ஒரு தையல் தொழில் உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். அது ஒரு கலை தானே. நம்மளுக்கு காலம் முழுக்க நம்மளுக்கு வந்து ட்ரெஸ் தேவைப்படுது. நம்மளோட ட்ரெஸ்ஸை நம்மளே தச்சுக்கிறதுல அது ஒரு தனி சந்தோஷம். என்ன ராணி, நம்ம த நம்ம நான் நிறைய படிச்சிருக்கிறேன், அவ்வளவு படிச்சிருக்கேன், இவ்வளவு படிச்சிருக்கேன், பெரிய ஸ்டாஃபா இருக்கு அப்படிங்கிறது போக நம்மளுக்குன்னு ஒரு அமைதி தேவைப்படும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
ஏதோ ஒரு அமைதியா இருக்கிற நேரம், ஏதாவது ஒரு கலைநயத்தோட ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும் அப்படி ஒரு மன அமைதிக்காக செய்யக்கூடிய ஒரு தொழில் பார்த்தீங்கன்னா அந்த தையல் தொழில் மட்டும்தான். அப்ப அதை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்கும்.
ஆனா ரிலாக்ஸாவும் இருக்கும்.
அப்ப நம்மளோட தேவைகளும் பூர்த்தி பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம கஷ்டப்படுற காலகட்டத்துல அது ரொம்ப கை கொடுக்கும்.
நல்ல வருமானத்தை எடுத்து கொடுக்கக்கூடியது. அதாவது குறைஞ்ச முதலீடு நிறைந்த வருமானம்னா இந்த தையல் தொழில் மட்டும்தான்.
டெய்லி வருமானம்.
ஆமா, தேவை நம்மளோட தேவைகளை தாராளமா பூர்த்தி பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொழில் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதனால வயசு வித்தியாசமே கிடையாது. நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, நம்ம கிட்ட கிளாஸ் படிக்க வர்றவங்க ஒரு சின்ன குழந்தையில இருந்து எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு வயசுல உள்ளவங்க வரைக்கும் கிளாஸ் படிக்க வர்றாங்க. ஆனா எல்லாருமே ஒரு முழுமையா கத்துக்கிட்டு ஒரு மன நிறைவோட சந்தோஷமா போறது உண்மையில எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு தையல் துறையை சார்ந்து எந்த ஒரு விஷயம் தெரியாமலும் வர்றாங்க. ஆல்ரெடி எனக்கு தெரிஞ்சிருக்கு, ஒரு சில டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும்னு நினைச்சும் வர்றாங்க. எல்லாருமே இங்க இருந்து போகும்போது அவங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கிட்டு தன்னோட தேவைக்கு தைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பயிற்சி எடுத்துட்டு போகும்போது உண்மையிலே எனக்கு சந்தோஷம். அந்த பயிற்சி வந்து வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் சேர்த்து நான் அவங்களுக்கு கொடுத்து விடுறேன். என்ன ராணி, உண்மையிலே இது எல்லாருக்கும் சந்தோஷம் தான்.
ஆமா.
ஆஹ் இன்னைக்கு பேச வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். உண்மையிலே ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு அறுவை போட்டிருக்கேன். நீங்க நினைக்கிறவங்க தள்ளி விட்டுருங்க, இல்ல நான் சொல்ற விஷயம் உண்மைதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்து இன்னைக்கு பதிவுல பார்க்க போற விஷயம் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பிளவுஸை தச்சு காமிக்கும் போது அந்த ஃப்ரண்ட்டை மட்டும் நான் தச்சு காமிக்கிறேன். இதே மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில இந்த மாதிரி கரெக்ஷன் வராம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். என்ன ராணி, இப்ப வீடியோக்குள்ள போலாமா?
ஆமா. ம்.
ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா?
இந்த ப்ளவுஸ் தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, இந்த பிளவுஸ் தான் உனக்கே தெரியாம தச்சு நான் வீடியோ போட்டுட்டேன்.
எனக்கே தெரியாது. அதான் அதான் பார்த்தேன்.
ராணிக்கு தெரியாது. இந்த பிளவுஸ்ல தச்சு தான் ஒரு அந்த கரெக்ஷன் நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
ஆஹ் வழக்கமா போடுறத விட இந்த பிளவுஸ் வந்து உனக்கு ஒரு மாதிரி இறுக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
கிச்சன் இருக்கும் ரைட்டா?
ம். ஆமா.
எப்பவுமே ராணி கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா தான் போடும்.
ஃபிட்டா இருக்கு.
இன்னைக்கு உங்களுக்கு கரெக்ஷன் சொல்லி ஒரு அதுல ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணனால கிச்சன் இருக்கு ராணிக்கு, ரைட்டா?
ம். ஆமா, கரெக்ட்.
அந்த வித்தியாசம் மட்டும் தான் இருக்கும். அது உங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால ஆஹ் ரொம்ப ஈஸியான மெத்தட், இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போலாமா?
போலாம்.
ரொம்ப பேசிட்டேன்னா வழக்கத்து அப்படித்தான் பேசுவேன், வழக்கம் போல எப்பயும் அப்படிதான் பேசுவேன்.
அப்படித்தான் பேசுவேன்.
வீடியோக்குள்ள போலாமா?
போலாம்.
வாங்க போலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் பேக்கும் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதை பார்த்தீங்களா, இது பேக் பீஸு, இது ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் பீஸ் இருக்கு இல்லையா, பெல்ட் பீஸு நான் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். சரியா? இந்த கப் ஷேப்பை எப்படி தைக்கலாம், அதில் அட்டாச் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டாட் பிடிக்கிறதையும் சொல்லிடுறேன். ரெண்டும் ஆப்போசிட் வச்சிருக்கிறோமா. இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான், கிராஸ் கிடையாது, ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் போட்டிருக்கிறேன். அதனால ஒன்றரை இன்ச்சு நான் பிடிக்கிறேன். இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட் கனெக்ட் பண்ணி, இதெல்லாம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். கரெக்டாக அந்த பாயிண்ட் கனெக்ட் பண்ணி இதை லெவல் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அப்போ ஒன்றரை இன்ச்சு கிராஸாக இருந்தால் ஒன்னே கால் போதும். இது ஸ்ட்ரெயிட்டுங்கிறனால ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோம். இருக்கு இல்லையா? இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு அப்படியே அப்ராக்சிமேட்டாக வச்சு தைக்க முடிஞ்சாலும் சரி.
இந்த ஒரு டாட் தைக்கும் போதே அந்த கப்போட ஷேப் வந்து கிளியராக தெரியணும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த ஆப்போசிட் பக்கம் இங்கிட்டும் அதே மாதிரி தான் இந்த பாயிண்ட் கரெக்டாக வச்சுட்டு ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சென்டர் டாட் பிடிக்கிறோம் இல்லையா, மெயின் டாட் பிடிச்சி முடிச்ச உடனேயே அந்த ஷேப் இதுலேயே நம்மளுக்கு நல்லா தெரியும், கரெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது இதுலேயே தெரியும். ரெண்டாவது டாட் பிடிக்கும் போது என்ன பண்ணணும்னா, இந்த இருக்கு இல்லையா, இது ரெண்டும் சென்ட்ரு கனெக்ட் பண்ணி மடிக்கணும். அதாவது மேலே கழுத்து பீஸ் தைக்கலை, அதாவது அடிச்சு பெரட்டலை அப்படின்னா சென்டரை வைக்கலாம். ஆனால் இதில் ஆல்ரெடி தச்சிருக்கோம். அப்போ அந்த கால் இன்ச் உள்ள போயிருச்சு இல்லையா, அப்போ என்ன பண்ணணும், இந்த கால் இன்ச்சை இது மேலே எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் அதை பார்க்கறது கிடையாது, இதை சென்டர் கனெக்ட் பண்ணிடுறீங்க. ஏன்னா ஆல்ரெடி இதில் ஒரு கால் இன்ச்சு உள்ள போயிருச்சு இல்லையா, அப்போ இது ரெண்டும் சென்டர் வைக்கக்கூடாது. அப்போது இந்த கால் இன்ச்சு இதில் எக்ஸ்ட்ரா வரணும், இதில் மைனஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அடிச்சு உள்ளே போனனால அந்த பீஸ் உள்ளே போயிருச்சு. அப்போ இதுதான் சென்டர். இது ரெண்டும் ஒன்று போல் வச்சு சென்டர் வச்சோம்னா அது சென்டர் கிடையாது. நிறைய பேர் அந்த தப்பு பண்றீங்க, அதனால நான் சொல்லியிருக்கேன். இது சென்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்து ஆறு இன்ச்சு வச்சோம்னா தான் இது சென்டர் வைக்கணும், இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசம் வரும். ரைட். இப்போ இது கால் இன்ச்சு வழக்கம் போல ஒரு கால் இன்ச்சு பிடிச்சிட்டு அந்த ஒன்னே கால் இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிக்கணும். இந்த இருக்கு இல்லையா, இந்த டாட்டுக்கும் இந்த டாட்டுக்கும் ஒன்னே கால் இன்ச்சு இருக்கணும். இந்த இதில் we shape வருது இல்லையா, அதுல இருந்து மூணாவது டாட் பிடிக்கணும். ரைட்டா? இப்போ நம்ம எடுத்து விட்டு பார்த்தோம்னா அந்த ஷேப் பார்த்தீங்கன்னா சூப்பராக நிற்கும். ரைட்டா? அதே போல் இந்த பக்கமும் அந் அந்த பக்கம் எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி கனெக்ட் பண்ணி பிடிங்க. இது நல்லா மைல்டாக கிராஸை எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ஷேப் வந்து நல்லா எடுப்பாக தெரியும். இப்போ மூணாவது டாட் இந்த பக்கம் பிடிக்கும் போது ரெண்டு சைடும் ஒரே ஈவன் வரணும். இருக்கு இல்லையா, இதை கனெக்ட் பண்ணிக்கோங்க மெயினாக. இதை மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும், அவ்வளோதான். இப்படி தைச்சிட்டோம்னா கப் ஷேப்பில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. இப்போ நம்ம இதை எப்படி தைக்க போகிறோங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த இருக்கு இல்லையா, நம்ம நார்மலாக அட்டாச் பண்ணுறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடம்பு கொஞ்சம் வித்தியாசப்படுது இல்லையா, நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாங்கிறத இப்போ பார்க்க போறீங்க. இப்போ இதை தைக்கும்போது நார்மல் பாடி மெஷர்மெண்ட்டை விட அந்த கப் ஷேப் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு, ஏன்னா நார்மலாக ஒரு ஒரு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு ஏதோ ஒரு சைஸ் போடுறாங்க. ஆனால் கப் ஷேப் மட்டும் அதுக்கு அடுத்த சைஸுக்குரிய அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது இந்த கப் ஷேப் வந்து ஒரு மாதிரி அழுத்தம் கொடுக்கும். அப்படி அழுத்தம் கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் என்ன பண்ணணும்னா, இதில் நீங்கள் அட்டாச் பண்ணுறீங்க இல்லையா, இந்த பாருங்க, இதில் அட்டாச் பண்ணும்போது இந்த பாடி பீஸை இழுக்கவே கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. அந்த கீழே உள்ள பெல்ட்டை இழுக்கலாம், பாடி பீஸை இழுக்கவே கூடாது, துளி கூட இழுக்கக்கூடாது. முடிஞ்சால் லைட்டாக லூஸ் வேணா கொடுங்க. இந்த இருக்குல்ல, இதை மடிச்சுக்கோங்க. துளியும் இதை இழுத்துறாதீங்க. இழுக்காம தைச்சிங்கன்னா அதில் உள்ள லூஸ் பூரா அந்த இடத்துல நிற்கும். அதில் எவ்வளோக்குள்ள லூஸ் நிற்குதோ அந்த அளவுக்கு அந்த கப் ஷேப் வந்து அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த கப் ஷேப் இந்த டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த டாட் பிடிச்சது போக நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லூஸ் உள்ள சேர்த்துருக்கோம். அப்போ என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பாயிண்ட் கிடைக்கும், அதிகமாக அழுத்தம் கொடுக்காது. ரெண்டாவது இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் வேற. ஸ்ட்ரெயிட் கட்டிங்ல நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா இழுத்து தைச்சிருவாங்க. அப்ப இழுத்து தைக்கும் போது இதுல உள்ள லூஸ் பூரா வெளியில போயிடும். அப்ப என்ன ஆகும், அவங்க ஊக்கு மாட்டும் போது ஒரு மாதிரி ஃபிளாட்டா இருக்கும், இல்லைன்னா நாலு கோடு விழுந்த மாதிரி இருக்கும். அந்த ப்ளவுஸ் போட்டதுக்கு அப்புறம் நாலு கோடு விழுந்த மாதிரி தெரியும். இப்போ இது அந்த மாதிரி தெரியாது. இதே இது கொஞ்சம் அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டோட கப் ஷேப் வந்து கம்மியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆப்போசிட் வச்சுக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட்டோட இந்த கப் ஷேப் வந்து கம்மியா இருக்கு, அதாவது கொஞ்சம் சத்து இல்லாமல் இருக்காம இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பாடி பீஸை இழுத்துக்கோங்க. பாடி பீஸை நல்லா இழுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இது உதாரணத்துக்கு உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இதை நல்லா இழுத்து தைச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதில் உள்ள லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியேறிடும். அதாவது இந்த பாடி பீஸை இழுத்து தைச்சோம்னா இதுல இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற லூஸ் பூரா வெளியேறிடும். அப்போ அந்த கப் ஷேப் வந்து அந்த பாடி மெஷர்மெண்ட்டை விட அந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க போடும்போது ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டிங் நல்லா இருக்கும், அந்த கப் ஷேப்ல லூஸ் இல்லாமல் இருக்கும். லூஸ் இருந்துச்சுன்னு வைங்களேன் அவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும். அதனால தான் அந்த லூஸை வெளியேற்றுறதுக்கு நல்லா இந்த பாடி பீஸ் இழுத்து தைச்சிங்கன்னா அந்த லூஸ் அப்படியே டோட்டலாக வெளியேறிடும். சப்போஸ் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா அந்த கப் ஷேப்ல இந்த பாடி பீஸை லூஸ் கொடுத்து தைக்கும் போது அந்த கப் ஷேப்ல லூஸ் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்னா ஷோல்டர் இறங்காது, கழுத்து லூஸ் வராது, பாடி நல்லா ஃபிட்டிங் இருக்கும், இங்கே நல்லா லூஸ் கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த பீஸில் கப் ஷேப்பை குறைக்கணுங்கிறதுக்காக பாடி பீஸை நல்லா ஃபுல்லாக டைட்டாக வெளியில் இழுத்து விட்டா கூட மற்ற எந்த இடமும் உங்களுக்கு எந்த சேஞ்ச் ஆகாது. அந்த கப் ஷேப் மட்டும் கொஞ்சம் நல்லா டைட் கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேருக்கு வருதுன்னு என்கிட்ட சொன்னதுனால இது உங்களுக்கு இப்போ நான் தச்சே காமிச்சிருக்கிறேன். மற்றபடி இந்த ஊக்கு பட்டி ஐப்பட்டிலாம் தையல் ஓரத்தில் இடத்துல போடல பார்த்தீங்களா? பிசுறை கீழே இறக்கி விட்டுட்டு ஓரத்தையல், ரெண்டாவது இடத்தையல். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஐப்பட்டியை தைச்சிருக்கிறோம். உள்பக்கம் கூடி இந்த இருக்கு இல்லையா, டபுளாக நான் எடுத்துருக்கிறேன். அஞ்சு இன்ச் எடுத்துருக்கிறேன். டபுளாக மடிக்கும்போது ரெண்டரை இன்ச் இருக்குது. கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு மடிச்சுட்டு அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க, அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். இதில் ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு இந்த வி ஷேப்பில் வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் த்ரெட்டில் கட்டுறது தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது இந்த ப்ளவுஸ் வந்து உடனே உங்களுக்கு போட்டு காட்டணுங்கிறதுக்காக நான் அந்த வி ஷேப்பில் தைக்கிறேன். மற்றபடி நாங்கள் வந்து த்ரெட்டில் தைக்கிறது தான் வழக்கம். ரைட், இப்போது ஒரு சைடு தைச்சிட்டோமா? ரைட், இப்போது ரெண்டாவது பக்கம் ஊக்குப்பட்டி. ஊக்குப்பட்டி சும்மா ஒரு ஒன்றரை ரெண்டு இன்ச் இருந்தால் போதும். சிங்கிளாக எடுத்துக்கோங்க. இதை அட்டாச் பண்ணும்போது கால் இன்ச்சு பிடிச்சா போதும், அரை இன்ச்சு பிடிக்கக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ரெண்டு பக்கமும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கும். இதை சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு எஜ்ஜு தையல்.
எஜ்ஜு தையல் போட்டுட்டு இந்த பட்டி வந்து கரெக்டாக முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே இது தெரியும். தெரிலன்னா இதை பார்த்துக்கோங்க. முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். கரெக்டாக முக்கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி உள்ளே மடித்து தையல் போட்டுடணும். இந்த மேலே பிசுறு வந்து கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு நேராக பிசுறு தெரியாமல் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட்டா? இவ்வளோதான். இந்த ரெண்டு ஜாயிண்ட், அதாவது ரெண்டு டாட்டு, இந்த பெல்ட்டு, இந்த நெக் எல்லாம் கரெக்டாக உட்காரணும். உட்காந்துச்சுன்னா நம்ம ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஷேப் வந்து இந்த மாதிரி தான் தைக்கணும். இது நல்லா கேட்டுக்கோங்க. அதே மாதிரி நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும், எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இந்த கப் ஷேப்பில் லூஸ் வேணும்னா பாடி பீஸை லைட்டாக லூஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் லூஸ் வேணாம், கொஞ்சம் டைட் பண்ணணும்னா அந்த பாடி பீஸை இழுத்து அட்டாச் பண்ணிங்கன்னா அந்த லூஸ் எடுத்துடலாம். அப்போ ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். எங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு பிளவுஸ்ல அந்த கப் ஷேப் எப்படி லூஸ் பண்ணலாம், அதை எப்படி டைட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப ஈஸியான மெத்தட்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க தச்சது ஒரு போட்டோ எடுத்து எங்களோட ஃபேஸ்புக்ல போட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்த பதிவுல உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்வேன்றது எங்களுடைய கடமை.
எங்களோட கடமை.
பாய்.
பாய்.